சிவகங்கை மாவட்ட நிர்வாகம் மற்றும் பள்ளி கல்வித்துறை சரியா போட்டிருக்காங்க இணைந்து நடத்தும் கோடை கொண்டாட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போட்டிருக்காங்க கோடை கொண்டாட்டம் வரக்கூடாது கோடை கொண்டாட்டம் இக்கு வரணும் ஏன் வரணும் அப்படின்னா கோடைங்கிறது நிலைமொழி கொண்டாட்டம்ங்கிறது வறுமொழி நிலைமொழியும் வறுமொழியும் சந்திப்பதற்கு ஒரு சந்தி ஒன்று வரும் இந்த சந்தி எது அப்படின்னா இக்கு வரும் கோடை கூட்டல் கொண்டாட்டம் கோடை கொண்டாட்டம் இக்கு வரணும் கோடை கூட்டல் காற்று கோடை காற்று கோடை கூட்டல் சிறப்பு கோடை சிறப்பு கோடை கூட்டல் பாடல் கோடை பாடல் அது மாதிரி கோடை கூட்டல் கொண்டாட்டம் கோடை கொண்டாட்டம் வரும் ஏன் வரணும் அப்படின்னா கோடை அப்படிங்கிறதுல தையர் இருக்குங்களா இட்டு பிரிச்சல் இட்டுக்கூட்டல் வரும் நிலைமொழியில அயங்கார ஈட்டுச்சூல் வந்துச்சுன்னா அதைத் தொடர்ந்து கேச தப்ப என்று சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்கள்ல ஏதேனும் ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதை தொடர்ந்து ஒட்டல் சொல்றோம் அப்ப கோடை கூட்டல் கொண்டாட்டம் கோடை கொண்டாட்டம் வரும் சரிங்களா இது எதற்காக சொல்றோம் அப்படின்னா இது ஒரு பள்ளிக்கூட வாயில் இந்த பள்ளிக்கூட வாயிலில் குழந்தைகளெல்லாம் உள்ளே போவாங்க உள்ளே போகும்போது என்ன செய்வாங்க இது இந்த பதாகையை பார்த்து விட்டு தான் செல்வாங்க அப்படி செல்லுகின்ற பொழுது கோடை என்பதிலே இக்கு வராது போல இருக்கு அப்படின்னு நினைத்து விட்டார்கள் என்றால் அப்ப மொழி சிதையும் தானே அப்ப கோடை கொண்டாட்டம் என்பது இக்கு வர வேண்டும் என்பது ஒரு விதி ஒன்று இருக்கிறது அப்ப விதிப்படிதான் என்ன செய்யுது இதை அமைக்கணும் அப்ப எப்படி வரணும் அப்படின்னா கோடை கூட்டல் கொண்டாட்டம் கோடை கொண்டாட்டம் இக்கு போட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒற்றுப்பலைகளை தவிர்த்து இருந்துமாறு அன்போடு வேண்டுகிறேன் நன்றி வணக்கம்